இணைய குற்றங்களில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் இருந்து நாடு கடத்தப்பட்ட பதினோரு இலங்கையர்கள் நாடு திரும்பியுள்ளனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இவர்கள் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய அரபு ராச்சியத்தில் இணைய குற்றங்களில் ஈடுபட்ட நூற்றுக்கணக்கான தெற்காசியர்கள் மற்றும் ஆப்பிரிக்கர்கள் ஐக்கிய அரபு ராச்சிய போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் அண்மையில் செய்தி வெளியிட்டிருந்தன. அந்த நாட்டில் உள்ள இலங்கை தூதரகத்தினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின்படி இணையவழி கடத்தல் மற்றும் பாலியல் தொழிலில் ஈடுபடுதல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் முப்பத்தேழு இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கண்டறியப்பட்டது. போலீஸ் விசாரணைகள் நிறைவடைந்ததன் பின்னர் ஏனைய இலங்கையர்களும் இரண்டு வாரங்களுக்குள் இலங்கைக்கு நாடு கடத்தப்படுவார்கள் என தூதரகம் அறிவித்துள்ளது. இதேவேளை சுற்றுலா விசாவில் இலங்கையில் தங்கியிருந்து பண மோசடி மற்றும் இணையமூடாக ஆட்கடத்தல்களை முன்னெடுத்த குற்றச்சாட்டின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் போலீசாரும் இணைந்து இந்தியர்கள் மற்றும் சீன பிரஜைகள் உட்பட இருநூற்றி ஒன்பது வெளிநாட்டவர்களை அண்மையில் பல சந்தர்ப்பங்களில் கைது செய்திருந்தனர். இலங்கை ரோட்டரி மூவாயிரத்து இருநூற்று இருபது கொழும்பு மேற்கு கழகத்தின் அனுசரணையில் குழந்தைகளின் உயிரை காப்போம் எனும் துணைப்பொருளின் கீழ் நாடளாவிய ரீதியில் சிறுவர்களுக்கான இலவச இருதய சத்திர சிகிச்சைகள் கடந்த ஆறு வருட காலமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதன் ஓர் அங்கமாக இம்மாதம் இருதய சத்திர சிகிச்சைக்காக ஆறு சிறுவர்களும் பயிற்சிகளுக்காக பத்து தாதியர்களும் இந்தியாவின் கொச்சி நகரில் உள்ள பிரபல அம்ரிதா இருதய சத்திர சிகிச்சை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இவ்வாறு சத்திர சிகிச்சைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்ட ஆறு சிறுவர்களும் தாதியர்களும் பெற்றோர் சகிதம் அங்கு சென்று வெற்றிகரமாக சிகிச்சைகளை நிறைவு செய்து நேற்றைய தினம் நாட்டை வந்தடைந்தனர். இவர்களை ரோட்டரி மூவாயிரத்து இருநூற்றி இருபது கொழும்பு மேற்கு கழகத்தின் முன்னாள் ஆளுநர் செபஸ்டியன் கருணாகரன் தலைமையிலான கழக உறுப்பினர்கள் நேரடியாக சென்று வரவேற்றனர். பாதுகையில் இருந்து கொழும்பு துறைமுகத்தை நோக்கி பயணித்த பாரவூர்தி ஒன்று ஹங்வெல்ல எம்புலுகம சந்திக்கு அருகில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த பாரவூர்தி வேக கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் பாலத்தின் பாதுகாப்பு வேலியில் மோதி கால்வாய்க்குள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தில் பாரவூர்தியின் சாரதிக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஹங்வெல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட பரந்தன் பூநகரி வீதியில் நேற்று மதியம் இடம்பெற்ற வாகன விபத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சியில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த கேப்ரக வாகனமும் யாழ்ப்பாணத்தில் இருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளும் குடமுருட்டி பகுதியில் நேருக்கு நேர் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் கிளிநொச்சி கோணாவில் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தைந்து வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தை ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நுவரெலியா சீதா எலிய ஸ்ரீ சீதையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக நிகழ்வினை தொடர்ந்து நேற்றைய தினம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சீதையம்மன் சமேத ஸ்ரீ லட்சுமணன் ஸ்ரீ ஆஞ்சநேயர் உற்சவ மூர்த்திகள் அலங்கரிக்கப்பட்ட விசேட ஊர்தி பவனி ஊர்வலம் சீதா எலிய ஸ்ரீ சீதையம்மன் ஆலயம் நோக்கி சென்றது. முல்லைத்தீவு கொக்குதொடுவாய் மனித புதைக்குழி அகழ்வு பணியின் மூன்றாம் கட்டத்தின் மூன்றாம் நாள் அகழ்வு பணியானது நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. நேற்று காலை ஆரம்பிக்கப்பட்ட குறித்த அகழ்வு பணியில் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன், தொல்பொருள் சிரேஷ்ட பேராசிரியர் ராஜ் சோமதேவ, வைத்தியர் சுப்புன், கிராம சேவையாளர், தடயவியல் போலீசார், விசேட அதிரடி படையினர் உள்ளிட்டவர்களும் பங்கேற்றிருந்தனர். இதன்போது குறித்த பகுதியில் கொக்கிலாய் முல்லைத்தீவு பிரதான வீதியில் காப்பட் இடப்பட்ட பகுதி அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதுடன் அதன் கீழ் மனித எச்சங்கள் இருப்பதாக விசேட ஸ்கேன் பரிசோதனையில் தெரிய வந்திருந்தது. இதேவேளை நாளை நான்காவது நாள் அகழ்வு பணி தொடர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.